Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த மாதம் தான் குரு ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி பலன்களை ஒரு வருடாந்திர தொகுப்பா நான் கொடுத்திருந்தேன். நிறைய பேர் வீடியோ பார்த்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க. ஆஹ் போன் பண்ணிலாம் ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்திருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருக்கு, சந்தேகம் ஏதாவது இருக்குன்னாலும் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நான் கொடுக்கிற இந்த ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பிப்டி பர்சன்ட் பொருந்தும். மிச்சம் பிப்டி பர்சன்ட் உங்க பேர்த் சார்ட்ல அந்த யோக பலன் இருக்கா, அந்த தசா புத்தியை வச்சுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துமான்றதை சொல்ல முடியும். அதனால உங்களுக்கு இப்படி நான் கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பிப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்துக்கோங்க. அந்த வகையில தற்போது ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்க, யார் யார் எதுல கவனமா இருக்கணும், யாருக்கு எந்த யோகம் இருக்குன்னு தான் நாம இங்க பார்க்க போறோம். அந்த வகையில தற்போது ஜூன் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசியினருக்கு இந்த ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னா, ஆஹ் முதல்ல அவங்க கவனத்துல வச்சுக்கிறது எட்டாம் இடத்துல சனி, அஷ்டம சனி நடைபெறுது. அதே மாதிரி ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால தான் சொல்றதுதான் கரெக்டுன்னு யார்கிட்டயும் எந்த ப்ரூஃபும் பண்ணிக்காதீங்க. உங்க மேல நல்லதாவே இருந்தாலும் சரி, நீங்க சொல்றது நல்லதாவே இருந்தாலும் சரி, அது தன்னடக்கத்தோட பேச பாருங்க, தன்னடக்கத்தோட புரிய வைக்க ட்ரை பண்ணுங்க. ஆஹ் நீங்க சொல்றது கரெக்டு, நான் சொல்றது ரொம்ப கரெக்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்றதுனால ஒரு அகங்காரத்தோட, ஏன்னா சிம்ம ராசினாலே ஒரு கம்பீரம் இருக்கும், ஒரு அகங்காரம் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். இப்பவும் அதே மாதிரி மோட்டிவோட பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்கும். அதனால ஜென்மத்துல கேது இருக்கும்போது ரொம்ப தலை வணங்கி போயிடுறது நல்லது. மத்தவங்க யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஆமா சாமின்னு அமைதியா கடந்து போயிட்டீங்கனாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். அதே மாதிரி ஏழுல ராகு இருக்கிறதுனால உங்க கூட்டாளிகளோட தேவையில்லாத ஒரு சச்சரவுகள் உண்டு பண்ணும். அது வந்து ஆஹ் உங்க கூட்டாளிகளா இருந்தாலும் சரி, ஃபேமிலியில உங்களோட பார்ட்னரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்டே நீங்க கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போற காலகட்டமா தான் இருக்கு. ஏன்னா ஏழுல ராகு இருக்கும்போது ஆஹ் உங்களுக்கு தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படும். அதே மாதிரி ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால நீங்க சொல்றதை மத்தவங்களால புரிஞ்சுக்க முடியாத சூழ்நிலை, மத்தவங்க சொல்றதை உங்களால புரிஞ்சுக்க முடியாத சூழ்நிலைன்றது ஒண்ணு உண்டு பண்ணும். இதெல்லாம் தான் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை அதிகமா ஏற்படுத்துது. இது எல்லாமே நீங்க புரிஞ்சுட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க செயல்படும் போது இந்த இரண்டு ஆண்டு காலம் ரொம்பவே நல்லாதாங்க இருக்கும். அதே மாதிரி உங்க ராசி அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துலதான் இந்த மாத தொடக்கத்துல அமர்வு இருக்கிறதுனால உங்களுக்கு வேலையில இருக்கிற பிரச்சனைகள் குறையும். வேலையில முன்னேற்றம் இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் வேலையில இருக்க பிரச்சனைகள் குறையும். ஆஹ் அதே மாதிரி பதினஞ்சாம் தேதியில இருந்து அவருக்கு ஜூன் பதினஞ்சு ஜூன் பதினஞ்சாம் தேதியில இருந்து சூரியனோட இடமாற்றமும் உங்களுக்கு நல்லாதான் இருக்கு. ஏன்னா சூரியன் குருவோட இணைவு உங்களுக்கு ரொம்ப யோகமா தான் இருக்கு. அதனால சூ உங்களுடைய அதிபதியோட பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி புதன் வந்து இந்த மாதத்துல மூணு ராசிகள்ல டிரான்ஸ்பர் ஆயிராரு. அவர் ரிஷபத்துல இருக்கிறார் மாத தொடக்கத்துல, அப்புறம் ஜூன் ஆறாம் தேதி அஹ் மிதுன ராசிக்கு நுழையிறாரு, அப்புறம் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அஹ் கடக ராசியில நுழையிறாரு. பத்து பதினோரு பன்னெண்டாம் ஸ்தானத்துல குரு புதன் மாறினாலுமே உங்களுக்கு அது நல்லது தாங்க பண்ணும். அதனால படிக்கும் மாணவர்கள் ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்க தொடர்ந்து உங்க படிப்புல கவனம் செலுத்துங்க. ஏன்னா அஷ்டம சனி ஒரு தொல்லைகளையும் ஒரு தொந்தரவுகளையும் கொடுத்தாலுமே நீங்க படிப்புல தொடர்ந்து கவனம் செலுத்தும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா புதன் தான் புத்திகாரகன், புதன் தான் படிப்புக்கான கிரகம். அதனால நீங்க வந்து ஆஹ் படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தினாலும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல படிப்புல போக்கஸ் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அஹ் கேது ஜென்மத்துல இருக்கிறது உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனையும் மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தி விடும். அதனால எதுவா இருந்தாலும் அந்த ஃப்ளோல போகணும்னு விட்டுருங்க. முக்கியமா குறிப்பா சொல்லணும்னா வேலையில வந்து உங்களுக்கு கண்டிப்பா சேஞ்சஸ் வரணும்ன்ற ஒரு ப்ரெஷர் ஏற்படும். நீங்க இருக்கிற இடம் வந்து அது வீடா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களை இருக்க விடாம ஓடுறதுக்கு அளவுக்கு உங்களை வந்து நெருக்கடி கொடுக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டம் அதற்கான மாற்றம் ஏற்படுவதற்கான காலகட்டமா இல்ல. முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த வேலையில நிலைக்கிற மாதிரி புஷ் பண்ணி நீங்க வேலை செஞ்சிடுங்க. இந்த ஓராண்டு காலம் இப்படிதான் இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு படிப்புக்கோ இல்ல நல்ல சிந்தனைகளுக்கோ ஆஹ் வேலை செய்யறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சிந்தனை ஏற்படும். எப்படி வேலையில அதிகமா போக்கஸ் பண்ணலாம், வேலையை இன்னும் எப்படி மும்முரமா ஈடுபடலாம், அது எப்படி நமக்கு ஒரு லாபத்தை உண்டு பண்ணலான்ற ஒரு நல்ல சிந்தனையில இந்த ஒரு மாதம் நல்லா இருக்குங்க. இப்படியே நீங்க வந்து மெயின்டைன் பண்ணிட்டீங்கனாலே போதும். எது எதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும்ன்றது சொல்லியாச்சு. அது என்ன மாதிரி பிரச்சனை வரப்போகுதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கும் போது அப்ப அது அதுக்கேத்த மாதிரி நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்கனாலே அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை குறைச்சிட போகுது. சோ அதே மாதிரி சனி வந்து எட்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பாக்க பார்வை செய்யறாரு. அப்போ நீங்க பேசுற விஷயத்துலயும் சரி, பாக்குற விஷயத்துலயும் சரி, கேட்கிற விஷயத்துலயும் சரி, இந்த மூணு விஷயத்துலயும் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. எதை பேசுறோன்றத நிதானமா யோசிச்சு பேசுங்க. எதை பாக்குறோம் அது உண்மையா பொய்யான்றத யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுங்க. அதே மாதிரி கேக்குறது எல்லாமே நல்லதா கரெக்டா அதெல்லாம் ஃபேக்கான்றதையும் யோசிச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட த்ரீ மங்கி ரூல்ஸை ஃபாலோ பண்ற மாதிரி நீங்க இருந்துக்கிறதும் பெட்ரு. அதாவது நம்ம கேட்கறது பேசுறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளும் அந்த த்ரீ தேவையில்லாத விஷயத்த பேச வேணாம், தேவையில்லாத விஷயத்த கேட்க வேணாம், தேவையில்லாத விஷயத்த பார்க்க வேணாம் நீங்க இருந்துட்டாலே உங்களுக்கு சனினால எந்த பெரிய பாதிப்பும் ஏற்படாதுங்க. அஷ்டம சனி இந்த மூணு விஷயத்துலதான் பெரிய பிரச்சனையை கொடுப்பாரு. இருந்தாலும் உங்களுக்கு வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க.
ஃபேமிலிக்காக ஏதாவது செலவு பண்ணுமா, வீட்டுல படிப்புக்கு ஃபீஸ் கட்டணுமா, ஆஹ் குழந்தைங்களுக்காக ஃபீஸ் கட்டணுமா, இல்ல குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன் அதுக்காக நம்ம காசு தேவைப்படுதா, அந்த மாதிரியான நெசசிட்டி எல்லாமே ஃபுல்ஃபில் ஆயிடும். வீட்டுக்கு தேவையானது, வேலைக்கு தேவையானது, தொழிலுக்கு தேவையான வருமானங்கள் எல்லாம் சரியாவே வந்துரும். நீங்க எதுல கவனமா இருக்கணும்னா பேசுறது, கேட்கறது, பாக்குறது, இந்த மூணு விஷயத்துலயும் கவனமா இருந்துட்டாலே போதும். அஷ்டம சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. ஓகேங்களா? செவ்வாய் ஜூன் ஏழாம் தேதி முதல் உங்க வீட்டிலேயே அமர்வு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வர வரக்கூடிய கோபத்தை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க சாதாரணமாவே கோவப்படுற ஆள் தான், ரொம்ப வேகமா விவேகமா செயல்படுற ஆளு தான். இப்ப செவ்வாய்க்கு ஏது கன்ஜெக்ஷன் அவ்வளவா சரியில்லை. அது உங்க வீட்லயே இருக்கிறதுனால இன்னும் நீங்க ரொம்ப நிதானமா தான் செயல்படணும். அதாவது எப்படி இருக்கும்னா, உங்க பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு தான் உங்க கூட இருக்கிறவங்க நடந்துப்பாங்க. ஓகேங்களா? உங்களை குறை சொல்லல, ஆனா உங்க பொறுமையை சோதிக்கிற அளவுக்கு உங்க கூட இருக்கிறவங்க நடந்துப்பாங்க. அந்த பொறுமையில நீங்க வெற்றி அடைஞ்சிருங்க, அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஓகேங்களா? நீங்க உங்க பொறுமையை இழந்துட்டும் போதுதான் உங்களுக்கு அது பாதகமா அமைதியை கண்டி நீங்க பொறுமையாவே இருந்துட்டீங்கன்னா அது சாதகம் தான். அதனால இந்த மாதம் நீங்க ரொம்ப பொறுமையா இருந்தாலே போதும். ஆஹ் இந்த சனி பெயர்ச்சியோ அல்லது இந்த ராகு கேது பெயர்ச்சியோ உங்களுக்கு பெரிய தாக்குதலை ஏற்படுத்தாது.